ஐயோ சூனா தனங்க ஏன் வாரான் ஆ ஏன்டா குட்டி செட்டு நடுவில் உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா ஒன்றும் இல்லைண்ண பின்னால் என்னது ஒன்றும் இல்லைண்ண என்னது ஒன்றும் இல்லைண்ணே என்னன்னு கருவிடா முடிவுல வாங்கண்ண என்னடா என்னடா சார் என்னடா ஆ என்ன ஆ என்னடா இது பிராந்திண்ண பிராந்தியா அரைஞ்சலாம் பிராந்திய குடி பின்னால் அழிஞ்சிக்கிட்டேன் டேய் பிராந்தி குடிக்கிற மூஞ்சி யாராவது ஏன்டா எல்லோருமே சூனா பணம் முடியுமாடா இல்லை பிராந்திய பத்தி தெரியுமா உனக்கு யுவார்

அப்படியே கிட்ட கேட்க கூடாது வச்சு ஐயோ சொன்ன கேட்கணும் வேணே அதில் விஷம் கற்பிருக்கண்ணே ஹாய் இடையில பேசக்கூடாது விஷத்தை பத்தி எனக்கு அப்போயே தெரியும் அப்பயே தெரியும் சொல்லிட்டேன் பேசாமல் பாருப்பேன் அண்ணே என்னோட விஷம்ண்ணாண்ணே சொன்ன கேட்கணா அண்ணே ஆ இது அப்படி டேய் அம்பி சூடா பானா மாதிரி ஒரே தமிழை உறிஞ்சு இருக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தங்க பொருந்து வரணும் உம் ஏண்டா லேச்சா தொண்ட கரகரங்குதே தனக்கு பழச்சா விசங்கிற அந்த சிறையை குடிச்சா அப்படித்தானே இருக்கும் டோ அம்மா எப்ப பார்த்தாலும் வெசோ மொச்சான் நோசான்னு இருக்கேன் விஷம்னு சொன்னால் மட்டும் வேற உள்ள விட்டு வெளியே எடுத்து உனக்கு கூச்சிருவோம் அக்கா என்னவா அது மட்டும் நடக்காது இந்த சூன பாள இழுத்து தான் ரெண்டு நிமிஷத்துல உள்ள இருக்கபட்சல கர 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 வேலை செய்ய ஆரம்பிச்சிருடா الله الله என்னது ரொம்ப கவுதலா நேச அப்படி தான் இருكم நேச குடிச்ச அப்படி தான் வருஷம் என்னuire kuira சாதிய காதல செமனே அப்போ ஜாதி பிரச்சனையால எனக்கு கெட்டு கொடுக்க தான் அதான் 20 ஊச்சி முறை பிராந்தியிலலந்து குடிக்கலாம்னு அத வந்து அநியாயமா கேட்டுட்டிங்கள உண்மையில என்ன